திமுக மீதும் திமுக அரசின் மீதும் பொய்யான குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் முன்வைத்து அரசியல் பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சிகளுடைய முகத்திரையை கிழித்தெறிந்து vikravandi மக்கள் vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிட்ட அன்னியூர் சிவா அவர்களுக்கு அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு மகத்தான வெற்றியை கொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வெற்றி திராவிட மாடல் அரசின் இந்த மூன்றாண்டு சாதனைகளுக்கு கிடைத்த வெற்றி. இந்தியாவின் தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்து இன்றைக்கு மக்களின் நம்பிக்கையை பெற்ற மக்களுக்கான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் கொடுத்திருக்கின்ற அன்பு பரிசு. அப்படி vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அன்னியூர் சிவா யார்? திமுகவின் அடிப்படை தொண்டனாக முப்பத்தி ஏழு வருடத்திற்கு முன்பாக அரசியலை ஆரம்பித்த அன்னியூர் சிவா உள்ளாட்சி தேர்தல் எந்த தேர்தலிலும் இதுவரை போட்டியிடாமல் நேரடியாக சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்கி வெற்றி பெற்றிருக்கின்றார் திரு அன்னியூர் சிவா அவர்கள். விழுப்புரம் மாவட்டம் vikravandi சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நா pugazhenthi உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது மேடையிலே மயங்கி விழுந்தார். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நா pugazhenthi சிகிச்சை பலனின்றி ஏப்ரல் ஆறாம் தேதி காலமானார். இதனால் vikravandi தொகுதி காலியாக இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து vikravandi தொகுதிக்கு தேர்தல் அறிவிக்கவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான சில நாட்களுக்கு பின்னரே தேர்தல் குறித்த அறிவிப்பினை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. ஜூலை பத்தாம் தேதி vikravandi தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறும் என்றும் வேட்புமனு தாக்கல் ஜூன் பதினான்காம் தேதி அன்று துவங்கும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதனையடுத்து vikravandi தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பாக அண்ணா அறிவாலயம் திமுக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு mkstalin அவர்கள் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். vikravandi தொகுதியை பொறுத்தவரை பாமகவிற்கு செல்வாக்கு அதிகம் உள்ள பகுதி என்பதுடன் வன்னியர்கள் அதிகம் உள்ள பகுதியாகும். இதனால் வன்னியர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்று, அதே நேரம் அதிமுக பாமகவிற்கு சவால் தரும் வகையில் இருக்க வேண்டும் என்றும் நினைத்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு mkstalin அவர்கள் கள நிலவரத்தை கேட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து vikravandi தொகுதி திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு mkstalin அவர்கள் அறிவித்தார்.
அன்னியூர் சிவா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு ஏப்ரல் மூணாம் தேதி பிறந்தார். பிஏ இளங்கலை பட்டம் படிப்பு படித்த இவருக்கு வனிதா என்ற மனைவியும் அர்சிதா சுடர் என்ற மகளும் திரிலோக் ஹரி என்ற மகனும் இருக்கிறார்கள். அன்னியூர் சிவா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திமுகவில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தபால் நிலையங்களில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கைதாகி சிறைக்கு சென்றிருக்கின்றார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இளைஞரணி துணை அமைப்பாளராக உயர்ந்துள்ளார். அடுத்ததாக கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அன்னியூர் கூட்டுறவு வங்கி தலைவரானார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒன்றுபட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினராக அன்னியூர் சிவா பதவி உயர்வு பெற்றார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மாநில விவசாய அணி துணை அமைப்பாளராக அவருக்கு பதவி கொடுக்கப்பட்டது. இறுதியாக விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் பொறுப்பில் இருக்கிறார். அன்னியூர் சிவா இதுவரை எந்த தேர்தலிலும் போட்டியிட்டது இல்லை. உள்ளாட்சி தேர்தலில் கூட போட்டியிட்டு கவுன்சிலர், பஞ்சாயத்து தலைவர் என எந்த பதவியும் அன்னியூர் சிவா வகித்தது இல்லை. மக்களால் தேர்வு செய்யப்படும் எந்த தேர்தலிலும் போட்டியிடாமல் நேரடியாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். வன்னியர் சமூகத்தை சேர்ந்த அன்னியூர் சிவா திமுகவில் அடிப்படை தொண்டனாக இருந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு சட்டமன்ற வேட்பாளராக முதல் முதலாக அறிவிக்கப்பட்டார். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய தீவிர தொண்டரான இவர் உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi யின் முழு ஆதரவு இருந்ததால் vikravandi இடைத்தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். கட்சி இளைஞர்களிடம் சகஜமாக பழகக்கூடிய அன்னியூர் சிவா திமுக சார்பில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் கண்டிப்பாக கலந்து கொள்வாராம். பல வருடங்களாக திமுகவில் இருந்து வரும் அன்னியூர் சிவா முதல் முறையாக திமுக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நிலையில் பாமக வேட்பாளர் சி அன்புமணியை விட அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று மாபெரும் மகத்தான வெற்றி பெற்றிருக்கின்றார்.